வணக்கம், நான் அருண்குமார் தேட்சிஎஸ். இன்றைய செய்திகள். எளிமை ஆளுமை திட்டம் தொடக்கம், ஒரே நாளில் சான்றிதழ்களை பெறலாம். அரசு நிர்வாக நடைமுறைகளை எளிமையாக்குவதன் மூலம் பொது மக்கள் இணைய வழியிலேயே அரசு சேவைகளை விரிவாகவும் எளிமையுடன் பெற முடியும். இதற்கு எளிமையான நிர்வாகம் என்ற திட்டத்தின் கீழ் எட்டு அரசு துறையினர் சான்றிதழ்களை மற்றும் ஆவணங்கள் பெறுவதற்கான வழிமுறை எளிமையாக்கப்படும். வரும் ஆண்டில் பல்வேறு துறைகளில் நூற்றி ஐம்பது சேவைகளை ஆன்லைனில் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. இதன் மூலம் நடைமுறையில் உள்ள நேரடி ஆய்வுகள், ஆவண சரிபார்க்கும் மாற்ற சுய சான்றிதழ், ஆன்லைன் கேஓசி டிஜிட்டல் கையொப்பம் இன்னும் பல வழிமுறைகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. பொதுமக்களுக்கும் தொழில்துறை நிறுவனங்கள் எளிமையாக்கப்பட்ட சேவைகள் விரைவாக பெற முடிவு. முதல் கட்டமாக பத்து சேவைகள் எளிமையாக்கப்பட்டுள்ளன என விவரம். சுகாதாரம் சான்றிதழ் தேவைப்படும் வளாகங்களுக்கு கியூஆர் குறியீடு, அத அத்தகைய வளாகங்களின் பொறுப்பாளர்களின் உறுதிமொழியை உடனடியாக அடிப்படையில் வெப்சைட்டில் சான்றிதழ் வழங்குதல். முன் இந்த சான்றிதழ் பெற மூணு மாதங்கள் ஆகும். இப்போது ஒரே நாளில் பெற முடியும். பொது கட்டட உரிமம் சான்றிதழ் மூணு ஆண்டுகளுக்கு வழங்கப்படுகின்றன. புதிய நடைமுறையின்படி காலகட்ட புதிய நடைமுறை கட்டட உறுதித்தன்மையும் சான்றிதழ் குறியீடு குறியிடப்பட்டுள்ள கால வரை உரிமம் செல் செல்லுபடியாகும் வகையில் மாறி வைக்க முன் இந்த உரிமம் அரசு ஊழியர்கள் பாஸ்போர்ட் வாக்கை தன் தடமையின் சான்றிதழ் பெற்ற இப்பொழுது உள்ள நடைமுறையின் திரு திரும்ப பெறுகின்றது. இனி பாஸ்போர்ட் பெற விண்ணப்பிக்கும் போது துறை உயர் அதிகாரிகளுக்கு முன் தகவல் கடிதம் அளிக்கும் முறையும் மட்டுமே பின்பற்றப்படும். இவ்வாறு படிப்படியாக நடப்பாண்டில் மேலும் பல சேவைகளை எளிமையாக அரசு சேவைகளின் ஆன்லைனில் வழங்க அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த த எளிமை ஆளுமை திட்டத்தை தலைமை செயலகத்தில் நேற்று நடந்த நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்து பணியாளர்களுக்கு உரிமம் சான்றிதழ்களை வழங்கினார். நன்றி.